மதிப்புக்குரிய பார்வையாளர்களே, வணக்கம்.
அட பாவி, படுபாவி, அலுத்து படுத்தவளை அடிச்சே கொன்னுட்டியே. படிச்சு உயர்ந்தவளை கடிச்சே குதறிட்டியே. வேலியே பயிர மேஞ்சது போல காவக்கார நாயினி கடமையை மறந்துட்டியே. காவாலி பயலே, காம களியாட்டம் போட்டுட்டியே. உன்னை ஒரு தாய்தான் பெத்தாளா, தெரு நாய்தான் போட்டுச்சா? அது என்னடா ஆர்ஜிகர் ஆஸ்பத்திரி kolkata பிணசந்தையா? போதை மருந்து விற்பாங்களாம். அப்பாவி நோயாளிங்க அம்புட்டுக்கிட்டா அவங்களுக்கே தெரியாமல் உடம்புக்குள்ள கையை விட்டு உறுப்புகளை உருவி விற்பாங்களாம். கண்டுக்காமல் இருப்பவங்களை கண்டுக்காமல் விடுவாங்களாம். கோல்மாலெல்லாம் கண்டுபிடிச்சி கோபமாக கேட்டால் போச்சு, கோரமாக கொன்று வீசுவாங்களாம். மருத்துவம் சொல்லி கொடுக்குற கல்லூரி முதல்வரே அம்புட்டு கயவாளித்தனத்துக்கும் முதலாளியாம். kolkata மாகாளி தான் அவனுங்க கண்ணுங்களை புடுங்க மாட்டாளா? மாநிலத்து முதல் மந்திரி மம்தாஜி அம்மா தான் செத்த மருத்துவ பெண் பட்ட வலியறிய மாட்டாரா? கொலைகார கொடும்பாவிய கொல்லாமலே புதைச்சிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.